ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. ஐயா வணக்கம். இப்ப நம்ம வந்து கருத்தரங்கத்துடைய நிறைவு பகுதிக்கு வந்திருக்கோம். இப்போ இதுல வந்து இன்ன வரையும் நாம பேசுனது எல்லாமே அடுத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம பேசியிருக்கோம். ஜோசியராகிய நாம நல்லா இருக்கணும்ல, அதுக்கு சில பரிகாரங்களை பார்ப்போம். பரிகாரங்களுக்குள்ள போறதுல முடிவு பண்ண, ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் மாண மாணவர்களை பரிகாரத்து மூலம் உருவாக்கணும். ஆனா அந்த பரிகாரத்தையே நாம ஏன் எடுத்து போடணும், அது மாதிரி வேணாம், அது ஜோசி பேசிய. இப்ப இன்னைக்கு நம்ம வந்து ஒரு அற்புதமான விஷயத்த பார்க்க போறோம். நாம ஜெயிக்கணும் அப்படின்னு விஷயத்த பாக்குறோம். இதுக்கு சில விஷயங்களை உதாரணத்தோட கொடுத்துட்டு நம்ம பாடத்துக்குள்ள போயிடும். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, நாம நமக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும். ஊர்ல ஒரு ஆயிரம் பேரு, ஆயிரம் வீடு இருக்குன்னா ஆயிரம் வீட்லயும் ஒரு அம்மா இருப்பாங்க. உங்க வீட்டுல ஒரு அம்மா இருப்பாங்க. அல்ல அம்மா தான், ஆனா உங்க அம்மா தான் உங்க தட்டுல சோறு போடுவாங்க. அப்ப நம்ம குலதெய்வம் எத்தனை தெய்வம், அந்த பல கோடி செலவு பண்ண கொட்டல கோயிலை விட உங்க குலதெய்வம் சின்னதா ஒரு கல்லு மாதிரி இருந்தாலும் கூட அதுதான் உங்க உங்களை உயர்த்தக்கூடிய தெய்வம். அப்ப மாசத்துல ஒரு நாள் நம்ம கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றதால உங்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். ஏன் சார் குலதெய்வத்துக்கு போகணும் அப்படின்னா, இப்ப நான் இருக்கிறேன்னு வச்சுங்களேன், ஒரு பத்து தலைமுறை, ஏன் வேணாம் மூணு தலைமுறைக்கு அந்த பேரை கேளுங்க, தெரியாது. நம்முடைய பரம்பரைன்னு சொல்றோம்ல, இப்ப என்ன தெரியும், எங்க அப்பாவுக்கு தெரியும், எங்க தாத்தாவை நான் பார்த்தது இல்லை, அவங்களுக்கு அப்பாவை எனக்கு தெரியாது. அப்புறம் அவங்களுக்கு அப்படியே போனீங்கன்னா இங்க எங்க போய் முடியும்னே தெரியாது. அப்ப இந்த பரம்பரை எல்லாம் எங்க போயிருக்குன்னா, எங்க போயிருப்பாங்க, எங்க அந்த அடிச்சுவடுகள் இருக்கும் அப்படின்னா உங்க குலதெய்வத்துக்கு தான் இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிருப்போம். அந்த குலதெய்வத்துடைய கோயிலுக்கு போறதால அவங்களும் போய் உங்களை மாதிரி பொங்க வச்சு பூ வச்சு எல்லாமே வேண்டியதுல என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு வேண்டியிருப்பாங்க. அந்த வைப்ரேஷன் அவங்க போனாலும் அங்கேயே தான் இருக்கும், அந்த குலதெய்வ ரூபத்துல இருக்கும். நீங்க போகும்போதும் கண்டிப்பா அந்த குலதெய்வம் உங்களுக்கு அருள் கொடுக்கும். எல்லா தெய்வத்தை விட, எல்லா திருப்பதி ஏழுமலையான் கோயில இருந்து பழனி முருகர்ல இருந்து எல்லா தெய்வத்தை வணங்குறதை விட இந்த உங்க குலதெய்வத்தை, உங்க குலதெய்வம்னு இருக்கக்கூடிய தெய்வத்தை நீங்க வழிபட்டீங்கன்னா அற்புதமா உங்களுக்கு நூறு பர்சன்ட் நல்லா இருக்கும். சரிங்களா? இது ஒரு ஆப்ஷனா வச்சிடலாம். மாசத்துல ஒரு நாள் உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஆத்துல போய் குளிங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம் குளிங்க. குளிச்சுட்டு பக்கத்துல கண்டிப்பா கோயில் இருக்கும், அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு கல்பட்டு ஏற்றி கும்பிட்டுட்டு கண்டிப்பா வாங்க. இது எதுக்கு அப்படின்னா நாம ஜெயிக்கணும். இந்த சுவர் இருந்தாதான் இந்த போர்டு நிற்கும். அப்ப சுவர் இருந்தாதான் சித்திரம் எழுத முடியும்னு நம்ம ஒண்ணு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம குலதெய்வமும் நம்மள முழுமையா காப்பாற்றும். உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அங்க போங்க. உங்க ஊர்லயே உங்களுக்கு பல நண்பர்கள் வந்தாலும் ஒரு நண்பர் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். சரி, இவர் தான் போய் நம்ம சொல்லணும், இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லும் போது அவர் என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுப்பாரு. அப்ப ஒரு திருப்தி கிடைக்குதா இல்லையா? அது போலதான் நம்ம குலதெய்வம். குலதெய்வம் நம்மளுக்கு அருள் கொடுக்கும். முதல்ல குலதெய்வ வழிபாடு மாசத்துல ஒரு நாள். சார் மாசம் எல்லாம் போக முடியாதுன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறையா போங்க. ஜாதகம் பார்க்க வந்தோம்னா முதல் கேள்வி, நீ குலதெய்வத்துக்கு போயிட்டு ஒரு நாள் ஆச்சுன்னு கேட்போம். ஒரு வருஷம் ஆச்சுன்னா நீ அப்போ குலதெய்வ தோஷம் இருக்குன்னு முடிவு பண்ணிடலாம். அப்ப குலதெய்வத்தை வழிபடணும், கண்டிப்பா வழிபடணுன்றத காட்டுது. அப்ப ரெண்டாவது, ஏதாவது ஒரு நதியில் நீங்கள் மாதம் ஒரு முறை குளிக்கணும். அப்பதான் அந்த மாசம் செஞ்ச பாவம்லாம் பொய்யும், உடம்புல இருக்கிற நெகட்டிவ்லாம் வெளியே போகும். நீங்க நல்ல இடத்துக்கு போயிருப்பீங்க, கெட்ட இடத்துக்கு போயிருப்பீங்க, நிறைய பேர் கண் பட்டிருக்கோம். அவன் நம்ம உடம்ப பார்ப்போம், அவன் என்ன நினைப்பான், பாரு எப்படி இருக்காமா, இந்த ஒரு பார்வையே நம்மளை வந்து உடம்பு நோய் நோயை ஒண்ணு பண்ணும். கண்ணடிக்கு தப்புனாலும் தப்பலாம், கண்ணடிக்கு தப்பக்கூடாதுன்னு ஒரு பழமை இருக்கு. அப்ப இந்த கண்ணடி மாதிரி திருஷ்டி தோஷம் எல்லாம் போகிறதுக்கு புண்ணிய நதிகளில் ஒரு மாதத்துக்கு ஒரு நாளாவது நல்லா குளிச்சுக்கிட்டு நீங்க சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். சரி, மாசத்துல ஒரு நீங்க ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சம்பாதிக்கிறீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணுங்க. ஒரு ஐம்பது ரூபா அதிகமா வேணாம். நீங்க மனுஷனுக்கெல்லாம் சோறு போட வேணாம். நல்ல வெல்லம் இருக்கு பாத்தீங்களா, நாட்டு நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை, இல்ல நொய் அரிசி, இது ஒரு கால் கிலோ ஒரு பையில வாங்கிக்கிங்க. கடையில போயிட்டு வாங்கிட்டு நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல அதை நீங்க எங்கெல்லாம் வேலி இருக்கோ சும்மா ஒரு ரோட்டுக்கு பக்கத்துல அப்படி தூவி விட்டுட்டே போங்க. அது நீங்க எங்க எறும்பே இருக்கணும்னு அவசியம் இல்லை, எங்க இருந்தாலும் அந்த வாசனைக்கு அந்த எறும்பு வந்து சாப்பிடும். அதுவும் ஒரு ஜீவன். நீங்களும் எறும்பா இருந்துதான் நீங்க மனிதனா வந்துறீங்க, இதை மறுக்க முடியாது. நீங்க புல்லாகி புழாய் புழுவாய் பரு அந்த மாதிரி அந்த ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா தான் நம்முடைய பிறவி பிறவி வந்திருக்குதுன்னு சொல்லி நம்ம திருவாசகத்தில் திருவா மாணிக்கவாசகர் சொல்றாரு. அப்ப அந்த ஜீவனுக்கு நீங்க உயிர் சாப்பாடு கொடுத்ததாயிடும். அப்ப நீங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல ஒரு நூ ஆயிரத்துல ஒரு மடங்கு நீங்க வந்து செலவு பண்ணணும். ஒரு இது வந்து எதுக்கு அப்படின்னா, நீங்க தெரிஞ்சோ தெரியாம செஞ்சீங்கன்னா அந்த பாவத்தை போக்குறதுக்கு செய்யணும். அப்புறம் நீங்க மனுஷனுக்கு பசிக்குதுன்னு ஒரு ஆள் கேட்டா சோறு வாங்கிறது அப்புறம் சோ அன்னு நீங்க காசு கொடுக்குறீங்களா சோறு வாங்கிறது அப்புறம் பிரச்சனை. ஆனா இந்த மாதிரி ஜீவன்களுக்கு ஒரு அறிவு இரு அறிவு படைத்தாரு மூணு அறிவு இந்த மாதிரி ஜீவன்களுக்கு நீங்க அன்னதானம் இந்த மாதிரி பண்ணீங்கன்னாவே அது பெரிய புண்ணியம். இது ஒண்ணு பண்ணுங்க.
அப்புறம் மாசத்துல உங்க கோயிலுக்கு உங்க ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சித்தருடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வரணும். அதாவது சித்தர்களா இருந்தா அவங்க மறைஞ்சிருப்பாங்க, அந்த சமாதிக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். இது ஒரு விஷயம். இந்த விஷயங்களை பயன்படுத்துங்க. மாசத்துல இதுல ஏதாவது ஒண்ணா நீங்க பயன்படுத்தினாலும் நீங்க ஜெயிச்சிருவீங்க கண்டிப்பா. ஏன்னா நம்ம செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். நீங்க வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. ஏன்னா நீங்க நிறைய விஷயங்களை வந்து சூரியன் அங்க இருக்கிறான், சந்திரன் அங்க இருக்கிறான், செவ்வாய் அங்க இருக்கிறான், குருங்கிறான், ராகு கெட்டு போச்சு, இதில் அதெல்லாம் கிரகம் அப்படின்னு நல்லாதான் இருக்குது. நாம என்ன பண்றோம், அந்த கிரகங்களை சொல்லி சொல்லி நம்ம என்ன பண்றோம், பாவத்தை வாங்கிக்கிறோம். இதெல்லாம் தீர்றதுக்கு காயத்ரி மந்திரம் சொல்ல வேண்டும். என்ன மந்திரம்? காயத்ரி மந்திரம். எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதுங்களா? ஒரு முறை சொல்றேன், நீங்க வேணா கூட. ஓம் பூர் புவ சுவ ரோம் தத் சத் இந்தர்வரேண்யம் பர்கோ தேவசிய தீமகி தியோ யோன பிரஜோதயாத். இது ஒரு பன்னெண்டு முறை சொன்னாலும் இருபத்தி ஏழு முறை சொன்னாலும் உங்க சௌரியம் டெய்லி ஒரு நாளாவது ஒரு டைமாவது சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா இந்த கிரக தோஷங்கள் நீங்க சொல்றீங்கல்ல, நம்ம சாதாரண உங்களையே வாடா போடணும் சண்டைக்கு வருவீங்க, அடிச்சிருவீங்க. ஆனா உலகத்தையே ஆளுது, உலகத்துல இந்த பிரபஞ்சத்தையே ஆளுது, இறைவனையே ஆளுது. அந்த படிப்பட்ட நவகிரகங்களை நாம வந்து சாதாரணமா சொல்லக்கூடாது. குரு எங்க இருக்கிறார், சனி எங்க இருக்கிறார் அப்படி சொல்லுமே தவிர அவனை வாடா போடான்னு சொல்லக்கூடாது. அந்த கிரகங்களை வாடா போடான்னு சொன்னா கண்டிப்பா தோஷங்கள் கண்டிப்பா வரும். சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லக்கூடாது அது மாதிரி. அப்படி சொல்லியிருந்தாலும் கூட நீங்க தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த காயத்ரி மந்திரம் சொல்லலாம். இல்லைன்னா ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குருச்சுக்கர சனியச்ச ராகவே கேதுவே நம்ம அப்படின்ற மந்திரத்தை சொல்லலாம். இது சொன்ன இதுவே சொன்னா கூட உங்களுக்கு அந்த தோஷம் அணுகாது. இது விஷயம். இப்ப நாம டாபிக் உள்ள வந்துருவோம். இது வந்து ஒரு ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா உண்மையிலேயே நாம ஜெயிக்கணும். அதே போல ஒரு பொருளாதாரத்துல ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு மருந்து இருக்குது. இது ரொம்ப கம்மி விலை தான். நான் உங்களுக்கு தனியா சொல்றேன், யூடியூப்ல சொல்ல முடியாது. வருமானத்தை யாரு பணம் வச்சிருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் தடைப்பட்டு இருந்தாலும் டெய்லி வருமானம் இந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா போதும். நான் உங்களுக்கு சொல்றேன், கண்டிப்பா நீங்க வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா நீங்க நல்லா இருந்தீங்கன்னா தான் நமக்கு நல்லது. எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆனா நமக்கு தெரிஞ்சவங்க நல்லா இருக்கணும் சீக்கிரமா, அது பாத்துக்க. சரி, இப்போ கிருஷ்ணர் தெரியுங்களா? கிருஷ்ணர் பாரத போர் நடத்துறவர் தானே. அவர் என்ன பண்ணார்னா தேர்ல உட்கார்ந்து சாரதியாக நின்று ஓட்டினார். அவருடைய நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்துடைய வடிவம் என்ன அப்படின்னா தேர் அல்லது சக்கரம், வண்டி சக்கரம். அதுல உட்கார்ந்து அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினாரு. பாரத போர்ல வென்று நீதியை நிலைநாட்டினார் என்பது வரலாறு. அப்ப அது ஒரு குறியீடு தான். அதே போல ஆஞ்சநேயர் வால்ல பாத்தீங்கன்னா சிங்கம் போல் இருக்கும்.
இப்ப ராமர் என்ன நட்சத்திரம்? புனர்பூசம். அந்த நட்சத்திரத்துடைய வடிவம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வில்லம்பு. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. அப்ப நீங்க பிறக்கும் போது ஒரு நட்சத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த நட்சத்திரம் தான் உங்க வானத்துல இருந்து நீங்க உதிச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க கரு உற்பத்தி ஆகிறீங்க இல்லைங்களா, அந்த நேரத்துல ஒரு நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா. ஒரு ஆண் ஒரு தாயும் தந்தையும் சேர்ந்து அந்த விந்தணு போயிட்டு கர்ப்பப்பையில போயிட்டு சேரும்போது ஒரு கரு உற்பத்தி ஆகும். ஆயிரம் கோடி கோடியில ஒரு துளியா, அந்த துளி தான் வந்து ஒரு நம்ம மனுஷனா உற்பத்தி ஆகிறோம். அந்த டைம்ல எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் உங்க ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு ஒரு வடிவம் இருக்கு, அதை நீங்க பயன்படுத்தணும். இதுதான் என்னுடைய டாபிக்கே இன்னைக்கு நான் போட்டது. ஏன்னா நம்ம ஆளுங்க விசிட்டிங் கார்டு போடுறீங்க, அதுல பயன்படுத்துங்க. இந்த மாதிரி போர்டு போடுறீங்க, அதுல பயன்படுத்துங்க. எதையோ நீங்க வந்து டெய்லி அதை பார்க்கலாம், உங்க போன்ல நீங்க வச்சுக்கலாம். இந்த மாதிரி டெய்லி அதை பார்க்கலாம். இந்த மாதிரி பார்க்கறதால கண்டிப்பாக அதிர்ஷ்டங்கள் வரும். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாம என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தீங்க அப்படின்னா
ஐயா, எப்படி சொன்னா குழம்பிடுவோம்.
ஆஹ்
இப்படி சொன்னா குழம்பிடுவோம்.
ஆஹ்
அதாவது மூணு வாரம் அன்னைக்கு சொல்லிருக்கீங்க.
ஆஹ்
கரெக்டா கிழக்கு அன்னைக்கு சொல்லுங்க.
அல்ல அன்னைக்கு இல்ல, அந்த நேரத்துல, அந்த நேரத்துல அந்த கருவார நேரத்துல எந்த நட்சத்திரம் இருக்குதோ அதான்
ஆ,
அப்படிதான் சொல்றீங்க. அந்த அந்த நட்சத்திரம் ஆணுடைய என்ன சொல்றாங்கன்னா பெண்ணினுடைய கருப்பைக்கு விந்து போகுது இல்லைங்களா, அந்த நேரத்தில் நட்சத்திரம் இருக்குது இல்லைங்களா, அந்த நட்சத்திரம் தான் நீங்க பிறந்த நட்சத்திரமா வந்து உதிக்குது. அதுதான் நம்ம ஆமா இல்ல இல்ல அதை நீங்க கண்டுபிடிக்க முடியாது.
யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஆஹா.
நீங்க பிறக்கிறீங்களா அந்த நட்சத்திரம் தான் அன்னைக்கு கரு உற்பத்தி ஆகும் போது இருக்கிற நட்சத்திரம். அது எதுல சொல்ற குமாரசாமி நூல்னு சொல்றாங்க.
அது நீங்க தெளிவா கரெக்டா சொல்லுங்க. நீங்க உங்க சொந்த ஜென்ம நட்சத்திரம்.
ஆமா, உங்க ஜென்ம நட்சத்திரம் வச்சீங்க. அந்த ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க பிறந்தது அஸ்வினி நட்சத்திரமா இருந்ததுன்னா அப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும்னா உங்க விசிட்டிங் கார்டுல ஒரு குதிரை தலை மாதிரி, குதிரை தலைன்னு பாத்திருக்கீங்க, குதிரையை பார்த்திருப்பீங்க. அந்த குதிரையுடைய பொம்மைய நீங்க வந்து உங்க செல்ல வச்சுக்கலாம், உங்க விசிட்டிங் கார்டுல போட்டுக்கலாம். இப்படி அந்த அஸ்வினில பிறந்தவங்க கண்டிப்பாக இந்த குதிரை படத்தை நீங்க வச்சுக்கணும். அப்ப நீங்க ஜெயிச்சிடலாம். வீட்டுல வீட்டுல செவுத்துல டெய்லி பார்க்கலாம், நீங்க பயன்படுத்தலாம், அதிர்ஷ்ட சின்னமா வச்சுக்கலாம். இது அதிர்ஷ்ட சின்னம்னு பேரு. அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம்னா நம்ம வந்து டெய்லி பாக்குறதால அந்த சுறுசுறுப்புன்னு ஒண்ணுங்க. அது மாதிரி குதிரை ஓடுற மாதிரி கூட படம் வச்சிருப்பாங்க. அப்புறம் போட்டு ரவி என்ன பண்ண அவரு சோசியல் பாரத்துல வச்சுக்கிறாரு. குதிரை ஏழு குதிரை போட்டு எல்லாம் ஓடுற மாதிரி வச்சு அப்போ ஒரு ரன் பண்ணும், தொழில் நல்லா ஓடுட்டு இருக்காங்க. அப்ப குதிரைன்றது அஸ்வினின்றது சரராசியில் இருக்கிற நட்சத்திரம் இல்லையா, அப்ப சரசர சரசர தொழில் ஓடிட்டு இருக்கும். அதனால அந்த குதிரை தலைய அந்த அஸ்வினிக்காக பயன்படுத்தணும். அடுத்து பரணி நட்சத்திரக்காரன் வந்து மூன்று குமிழ் அல்லது அடுப்பு, புரியுதுங்களா? அந்த முக்கோண வடிவம், இந்த குடும்ப கட்டுப்பாடு போட்டிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த சின்னத்தை உங்க விசிட்டிங் கார்டுல போடுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. ஐயா புக் அடிக்கும் போது அவருடைய நட்சத்திரத்துக்கு உண்டான சின்னத்தை இதுல பயன்படுத்தணும்ன்றது என்னுடைய குறிக்கோள். அடுத்த புக்ல அந்த மாதிரி வரணும். அப்படி வந்தீங்கன்னா நீங்க இன்னும் புக்கு நிறைய ஸ்பீடா சேல்ஸ் ஆகும். அடுத்தது கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வந்து வாள், அந்த சண்டை பிடிக்கும் போது வாள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்து ஹோமத்தினுடைய இருக்குல்ல, ஹோமம் பண்றோம்ல, அப்ப ஒரு அக்னி வரும், அந்த ஹோம ஜுவாலை, அதை நீங்க கிரீன் சேவராகவோ உங்க செல்லுல வச்சுக்கலாம், இல்ல விசிட்டிங் கார்டுல போடலாம், இல்ல டெய்லி அக்னி வளர்க்கலாம் நீங்க. ஏன்னா நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் சூரிய நட்சத்திரம் இல்லையா, அக்னி பகவான் இல்லையா, அப்ப அதை நீங்க பயன்படுத்த வரலாம். அப்ப கிருத்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க அக்னி ஜுவாலை, ஈட், வாளு, இப்படிப்பட்ட சின்னங்களை நீங்க பயன்படுத்தி வந்தீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். அடுத்தது ரோஹிணி நட்சத்திரம் தான் வண்டி, வண்டி சக்கரம், தேர் சக்கரம், தேர், இதெல்லாம் பயன்படுத்தணும். அப்போ ரோகிணியில பிறந்தவங்க பொதுவாவே வந்து வண்டி சக்கரம் மாதிரி ஒரு சின்னத்தை போட்டிருக்கணும், புரியுதுங்களா? அப்ப ரோகிணியில பிறந்தவங்க வண்டி சக்கரம், தேர் மாதிரி படம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பயன்படுத்தலாம். அது நீங்க எப்படி வேணாலும் வாழ்க்கையில பயன்படுத்திங்க, விசிட்டிங் கார்டா போட்டுங்க, எப்படி வேணாலும் பயன்படுத்திங்க. அடுத்தது இங்க மிருகசீரிஷ நட்சத்திரக்காரம் மான் தலை, மான் புல் உருவம் காட்டக்கூடாது, மான் தலை மட்டும் தெரியுற மாதிரி வச்சுக்கணும். இப்ப ஒரு சில வீடுகள்ல படம் பத்துல பாத்தீங்கன்னா மான் தலை மட்டும் இப்படி தெரியும், அது போல பாத்திருப்பீங்க. அது அதிர்ஷ்ட சின்னத்துக்காக தான் வச்சிருப்பாங்க, பழைய வீடுகளா இருக்கும். அதே போல யானை தலையும் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் அதிர்ஷ்ட சின்னம், நமக்கு தெரியாது, அவங்க ஆல்ரெடி பயன்படுத்திருக்காங்க. ஆல்ரெடி இப்ப நம்ம வந்து சில விஷயங்களை இப்ப இந்த இந்த விஷயம்லாவே இப்போ ஜோதிடம் வளர்ந்த வந்த பிறகுதான் நமக்கு தெரியுது. நம்ம நாங்க படிக்கும் போதெல்லாம் அந்த விஷயம் எல்லாம் யாருக்கும் தெரியாது, எனக்கே தெரியுது. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா நம்ம டெவலப் ஆயிட்டு வரும்போது தான் அந்த விஷயம் தெரியுது. அடுத்தது இங்க திருவாதிரை நட்சத்திரக்காரன் பார்க்கும்போது மனித தலை, நம்ம தலையை நாம பாத்துக்கலாம், அது போட்டோஸ்ல பாத்துக்கலாம். அப்படி திருவாதிரை மனித தலை பார்க்க வச்சுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல அது வேணாம் சார் அப்படின்னா வைரம் இருக்கு பாத்தீங்களா, வைரம் டைமண்ட், அந்த டைமண்ட் மாதிரி அதை வந்து நீங்க கிரீன் சார் வச்சுக்கலாம், விசிட்டிங் கார்டுல போடலாம். இதெல்லாம் பயன் வைரத்தை பயன்படுத்துங்க, சூப்பரா இருக்கும். அது நம்ம திருவாரூர்காரங்க வைரத்தை பயன்படுத்தலாம். வைரத்தினா வைரம் மாதிரி பணம், அதை பயன்படுத்தணும். அடுத்தது புனர்பூசக்காரங்க வில் அம்பு, வில் அப்படி வில் விடுற மாதிரி ஒரு அந்த புனர்பூசக்காரங்க வச்சிருந்தாங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. அடுத்தது பூசம். ஆஹ் அந்த பூச நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா புடலம்பூ, புடலங்கா புடலங்கா பாத்திருக்கீங்களா? புடலங்கா நீட்டா இருக்கும்ல, அதுல பூ இருக்கும். அந்த பூ டெய்லி வந்து பார்க்கணும், அல்லது பூ ஒரு படம் மாதிரி வச்சுட்டு பார்த்துட்டு வந்தீங்கன்னாலும் சரியா வரும். அது ஆயில் நட்சத்திரக்காரங்க வந்து அம்மிக்கல்ல பார்க்கலாம். அம்மி உங்க வீட்டுல அடு அம்மி இருந்ததுன்னா அதை கழுவி நல்லா போட்டு வச்சு அதுக்கு தூப்பு தீபம் காட்டினா போதும். இல்ல அதை வந்து விசிட்டிங் கார்டுல பயன்படுத்தலாம். அதெல்லாம் ஆயில் நட்சத்திரக்கார பெண்கள் வந்து அம்மி எப்படி ஸ்ட்ராங்கா இருக்குதோ அது போல அந்த அம்மா அந்த அந்த வரக்கூடிய மருமவ ரொம்ப ஸ்ட்ராங்கா உறுதியானவளா இருப்பா. இவ சொல்றதை கேட்க மாட்டாங்க மாமியார் சொல்றதை. அதனாலதான் ஆயில் ஆயில் வேணாம், மாமியாருக்கு ஆகாது, ஏன்னா சொல் பேச்சு கேட்காது, அதனால வேணாம்னு சொல்லுவாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அதான் அது ஆயில்யம். அது பூரம். பூரம் வந்து கட்டில்கால். ஆயில்யம் மகம். மகம் மகம் வந்து பாத்தீங்கன்னா பல்லக்கு. இந்த பல்லக்கு பாத்திருக்கீங்களா? நம்ம அதனாலதான் இப்ப பல்லக்கு பெரும்பாலும் இது எங்கேயோ ஒரு ரேர் தான். அந்த பல்லக்கு படி பாடத்தை நீங்க வச்சுக்கணும். ஒரு சின்னதான் நிறைய ஒரு லட்சத்துக்கு அஞ்சாறு சிம்பிள் இருக்கு, அது நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு தரேன் நானு. அந்த பல்லக்கு வடிவத்தை நீங்க போடணும். மக நட்சத்திரக்காரங்க பல்லக்குல போகணும். அப்படி இல்லைன்னா கார், நல்ல கார் நீட்டா கார்ல போனாலும் ஆனா பல்லக்கு தான் பெஸ்ட். அந்த படத்தை நீங்க வச்சு பயன்படுத்தலாம். அப்புறம் மகம் பூரம் வந்து பூரம் வந்து பாத்தீங்கன்னா அத்தி மரத்தை வச்சுக்கலாம். பூரம் பிறந்தவங்க அத்தி மரத்து மாதிரி ஒரு படத்தை வந்து எடுத்து நீங்க பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா வளர்ச்சி கொடுக்கும், ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்தது உத்தர நட்சத்திரக்காரங்க குச்சி கம்பு, ஒரு ஈட்டி, ஒரு கம்பு, ஒரு குச்சியால், அதாவது மரத்தால் செய்யப்பட்ட ஒரு குச்சியை நீங்க பயன்படுத்தலாம், வச்சுக்கலாம். அது ஒரு மாதிரி ஒரு போட்டுக்கலாம், அந்த மாதிரி விஷயம் பயன்படுத்தலாம். அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரங்க புலிக்கண், புலியுடைய கண் எப்படி பாத்தீங்களா, அது போல நீங்க பயன்படுத்தலாம். ஆஹ் இது வந்து சித்திரை நட்சத்திரக்காரங்க. சுவாதிக்கு வந்து பாத்தீங்கன்னா பவளம். இந்த பவளம் ரத்னங்கள்ல நவரத்னங்கள்ல பவளம் வந்து அந்த பவளத்தை வந்து படத்தை எடுத்து நீங்க வச்சு பயன்படுத்தலாம். அப்புறம் சித்திரைக்கு அடுத்தது விசாகம். விசாகம் வந்து ஓ சித்திரைக்கு அடுத்தது சுவாதி. ஆ ஓகே, அதான் பவளம் சுவாதி சொல்லியாச்சு. ஆஹ் அஸ்தம் வந்தா ரைட் ரைட். அஸ்தம் வந்து கைங்க, நம்ம கை, இந்த கை. அதனாலதான் கன்னி ராசிக்காரங்க இந்த கை உதவி பண்ணி உதவி பண்ணி அவரு ஐயா சொன்னார் பாத்தீங்களா, காலபுருஷனுக்கு ஆறாவது வீடு. அது ஒருத்தருக்கு கடன் உதவி பண்ணி ஊத்துறத ஒன்று அண்டு பண்ணிருப்பாங்க, இல்லைன்னா கடனாவிலே இருப்பாங்க.
அதை வச்சுதான் நம்ம சித்துப்பட்டி தமிழ் செல்வி கையில் அடிபட்டு
கையில அடிபடி சொன்னீங்க. அப்ப ஆறாம் இடம்ன்றது கை. அது நோய் நொடி வம்பு வழக்கு பிரச்சனை இவனே போய் மாட்டுவான். அங்க இருக்கிற நட்சத்திரம் வந்து உத்தர நட்சத்திரம் இருக்கும், ரெண்டு மூணு நாலு பாதம். ஹஸ்தம் இருக்கும், சித்திரை இருக்கும் ஒண்ணு ரெண்டு. இந்த மூணு நட்சத்திரமும் இந்த கன்னி ராசியில வர்றதால இந்த நட்சத்திரக்காரங்கள் எப்பயுமே சதா ஒரு பிரச்சனை தான் இருப்பாங்க.
அது ஒரே ஒரு விஷயம். அவன் தூங்கி ஏஞ்சி
கை தட்டிடணும், கை தட்டி
கை தட்டிட்டே இருப்பான். இல்லைன்னா இதுக்காக யாரும் கை தட்டணும், இல்லை கை தட்டிட்டு இருக்கணும்னா நான் சொல்லுவேன்.
ம் Right right. அஸ்தம், சித்திரை, சுவாதி வந்து பவளம் சொல்லியாச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா விசாக நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா குயவன் சக்கரம்.
சார்.
இந்த மண்பாட்டம் செய்வாங்க அந்த காலத்துல, அந்த சக்கரம் குயவன் சக்கரம் சுத்துற மாதிரியே ஒரு படம் நீங்க வச்சுக்கணும். பயன்படுத்திங்கன்னா நல்லா பெஸ்டா வந்துடும். விசாகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முரம், முரத்தை நம்ம வைக்க முடியாத ஒரு மாதிரியா இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணீங்கன்னா முரத்தை பயன்படுத்தலாம். இல்ல தோரணம், வீட்டுக்கு வீட்டுக்கு கட்டுற மாதிரி தோரணம் மாதிரி ஒரு டிசைன் பண்ணி அதை நீங்க வச்சுக்கலாம். தோரணம், ஆஹ் வண்டி சக்கரம், இது ஓகே. அடுத்து அது அனுச நட்சத்திரம் அப்படின்னும் போது தாமரை, அதுக்கடுத்து ஈட்டி, குண்டலம். இந்த காதுல போடுற குண்டலம் இது பத்தியா, அது மாதிரி பயன்படுத்தலாம். ஈட்டி பாருங்க, நான் ஈட்டி போட்டிருக்கு பாருங்க. இப்ப எதுக்குன்னா இந்த நட்சத்திரங்களை அந்த இயக்கும் போதுதான் நாம ஜெயிக்க முடியும். அடுத்தது கேட்டை. கேட்டை வந்து குடை.
கொடை பாத்தீங்களா, ஒரு கொடை வந்து தானமா கொடுக்கலாம். ஒரு கொடை எப்பயுமே கையில வச்சுக்கலாம். ஒரு சில பேர் கொடை கையில வச்சிருப்பாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க. அது மாதிரி கேட்டை கொடை வச்சுக்கலாம், மான் வச்சுக்கலாம். அது வந்து கேட்டை வந்து மான், மான்னா மான் இல்ல, கொடை வச்சுக்கிறதா பெஸ்ட். ஆஹ் மான் மாதிரி கொடை வச்சுக்கலாம், அது நல்லா இருக்கும்.
நான்காவது சொல்றீங்களா?
ஆமா. அடுத்தது மூலங்க ஐயா அங்குசம், அதாவது யானையை வந்து அடக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்களா அங்குசம், அதை நீங்க வச்சுக்கலாம். சிங்கத்தினுடைய வால், அப்புறம் வந்து யானையின் துதுக்கை இப்படி தொங்குற மாதிரி ஒரு பொருளை அதை வச்சீங்கனாலும் வாழ்க்கையில ஜெயிச்சிடும். நிறைய விஷயம் உங்களுக்கு கிளிக் ஆயிடும். அதே போல பூராட நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா கட்டில் கால், கட்டில் கால் கட்டில் படம் போட்டு அவங்க நீங்க வச்சுக்கலாம், அது விஷயம். ஏன்னா போட வச்சு கட்டில் கால் படுத்து அது வந்து கட்டில் போட்டா தான் கிடக்கும். இந்த போடம் உத்திராடம் எல்லாமே குருஜி வந்து வீணா போட நட்சத்திரம் பாரு. ஏன் அப்படின்னா அது போட்டா போட்டா தான் கிடக்குமா, தூக்கி விட்டாதான் இருக்கும். இந்த கட்டில் கால் போறோம் போடமும் ஆஹ் அதே போல உத்திராடமும் ரெண்டு நட்சத்திரமே கட்டில் கால் தான். இது என்ன பண்ண, கட்டில் போட்டா இருந்தா அப்படியே கிடக்கும் பத்து வருஷமா இருந்தாலும். அப்ப இந்த மாதிரி நட்சத்திரக்காரங்க போன விஷயம் உத்திராடம் சொன்னது அவன் அப்படியே தான் மண்ணு மாதிரி கிடப்பான் ஐயா சொல்லுவாரு. அப்ப அந்த நட்சத்திரக்காரங்க வந்து யாராவது ஒரு தூட்டிட்டே இருக்கணும், அப்படிதான் அவங்க ஜெயிப்பாங்க. ஆமா, யாராவது தூக்கி. அடுத்து திருவோண நட்சத்திரக்காரன் பார்க்கும்போது திருவோணம் யார் பிறந்த நட்சத்திரம்னா வாமனன், குட்டை பிராமணன் இருக்கிற அவர் பிறந்தது. அப்ப மூன்று பாதச்சுவடு அல்லது இந்த ஸ்கேல் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்கேலை எப்பவுமே கையில வச்சுக்கணும், அளவு கோல். அது மூன்று பாதச்சுவடுன்னு ஒரு டிசைன் போட்டு நீங்க வச்சுக்கலாம் அந்த படத்தை. அடுத்தது சரி அவிட்ட நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அவிட்டம் வந்து மிருதங்கம் அல்லது உடுக்க நீங்க இதை வச்சுக்கலாம். ஆமா, இல்ல டெய்லி உடுக்கூட வச்சுக்கலாம். குறி சொல்ற ஆள் இருந்தாருன்னா டெய்லி அவர் படம் வந்துடும். அவிட்டத்துல இருந்து. அவிட்டு சதய நட்சத்திரம், சதயம் வந்து பூங்கொத்து பொக்கை கொடுத்தாங்கல்ல, அதை வச்சு நீங்க பயன்படுத்தலாம். அடுத்து பூரட்டாதி கட்டில் கால் தான். புரட்டாதி அப்படிதான், பெரும்பாலும் புரட்டாதி அதிகாரங்க நீங்க தூக்கி தூக்கி விட்டா கூட கீழே தான் விழுவான். அது மாதிரி விஷயம். அதனால அவங்க இந்த மாதிரி கட்டில் கால்னா கட்டில் காலை பயன்படுத்தலாம். அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரமும் கட்டில் கால் தான். அடுத்து ரேவதி வந்து மீன் அல்லது படகு, இந்த நட்சத்திர வடிவங்களை நீங்க வச்சுக்கலாம். இதை பயன்படுத்துங்க. நாம வந்து அடுத்தவங்களுக்கு சொல்றதை விட நாமளே பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஏன் சொல்றோம் அப்படின்னா பெரும்பாலுமே இந்த மாதிரி சின்னங்களை நம்ம பயன்படுத்தி அதுல வந்து அனுபவம் அனுபவிச்ச பிறகு நமக்கு இருக்க நம்மளோட வர வாடிக்கையாளருக்கு கொடுக்கலாம். நாம் பயன்படுத்திருக்கோம் நிறைய. அதனால நீங்களும் பயன்படுத்தி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு சொல்லி இந்த நட்சத்திர குறியீடுகளை நீங்க பயன்படுத்துங்க. இன்னிலிருந்து ஆரம்பிங்க. முடிஞ்ச வரையும் உங்ககிட்ட உங்க செல்ல முதல்ல வைங்க. கூகுள்ல போட்டீங்கன்னா வரும். செல்ல முதல்ல வச்சுட்டு அந்த படத்தை வச்சுட்டு டெய்லி பாருங்க. அது மாதிரி பண்ணலாம், நல்லா இருக்கும். வாழ்க்கையில் நாம ஜெயிக்கணும், அடுத்தவங்க ஜெயிக்க வைக்கணும். யான் பெற்ற இன்பம் பெருகவை வையகம் அப்படின்ற மாதிரி நாமளும் ஜெயிப்போம், அடுத்தவங்களும் ஜெயிக்க வைப்போம் என்று கூறி இந்த பதினேழாவது ஜோதிடர் கலந்துட்டாங்க. அற்புதமான விஷயத்துல நம்ம நிறைய பேர் கலந்துட்டாங்க. நிறைய பேர் நம்ம நம்ம நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே யூடியூப்ல பார்க்கலாம். நம்ம சேனல் பேர் வந்து Astro online Kallakurichi. Astro online கள்ளக்குறிச்சின்னு போட்டீங்கன்னா வந்துடும். நீங்க இல்லைன்னா வராகமீர்னு போட்டாலும் நம்ம நீங்க வராகமீர் ஜோதிட பேச்சுன்னு போட்டீங்கன்னா யூடியூப்பும் வந்துடும், எல்லாமே வந்துடும். நீ பாத்துக்கலாம்.
ஒவ்வொரு வீடியோவா நான் உங்களுக்கு போட்டுடுறேன், பாத்துக்கலாம். நன்றி, வணக்கம். மழை பெய்து பார்த்து போயிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த மாதத்துல பதினெட்டாவது ஜோதிடர் கருத்தரங்கை சந்திக்கும் வரை நன்றி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். சரிங்க.